இன்று மதியம் நுரைச்சோலை வீட்டுத் திட்டத்திற்கு பிரதி அமைச்சரும் அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான வசந்த பியதீச மற்றும் அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் சென்று பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் ஏ. ஆதம்பாவா இதனை குறிப்பிட்டார்.
நிச்சயமாக இந்த வீட்டு திட்டத்தை நாங்கள் எதிரே வருகின்ற ஒரு சில மாதங்களுக்கு மக்களுக்கு கையளிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அரசாங்கம் என்ற வகையிலே இந்த சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் வழங்குவோம் என்ற அந்த உறுதியை நாங்கள் இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
உங்களுடைய இந்த முயற்சியை பாராட்டுகிறோம். இந்த முயற்சி இன்னும் ஒரு பிரச்சனையை தூண்டுமா, இல்லை இந்த அரசாங்கம் உறுதியாக இருந்து இந்த மக்களுக்கு கையளிக்குமா?
அரசாங்கம் உறுதியாக இருப்பதன் காரணமாகத்தான் நாங்கள் இப்போது இந்த இடத்துக்கு நாங்கள் சமூகம் தந்திருக்கின்றோம். கடந்த காலங்களிலே அவர்கள் இனவாத கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு எந்த மக்கள் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த மக்களுக்கு அந்த வீட்டு திட்டத்தினை வழங்க வேண்டும் என்று அவர்களை கருத்திலே கொள்ளாமல் தான்றோன்றித்தனமாக வீடுகளை மக்களுக்கு கையளிக்கின்ற போதுதான் அந்த பிரச்சனை வந்தது. நான் நினைக்கின்றேன் இந்த அரசாங்கத்தில் எங்களுக்கு தெரியும் வந்து சகலரையும் ஒன்றிணைத்து இந்த வீட்டு திட்டத்தினை இன்னும் ஒரு நீதித்துறை சார்ந்த ஒரு பிரச்சனை ஏற்படாத வகையிலே எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இங்கே உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மக்களுக்கு நீதி நியாயமாக நாங்கள் அந்த வீட்டு திட்டங்களை எதிர்காலத்தில் நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.